அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் வணக்கம். இன்று ஜேர்மனியின் முன்சரில் நத்தார் ஒன்று கூடல், அதாவது முன்சர் மக்கள் சேர்ந்து நாங்கள் அந்த நத்தார் ஒன்று கூடலின் போது இன்று நடக்க இருக்கின்ற இந்த நாட்டிய நாடகம் பார்க்க போகிறீங்க. என்னோட கூட இருக்கிற நிற்கிறவ டிலுக்சியா ஞானவேல் அவர்கள். வணக்கம் டிலுக்சியா.
வணக்கம் டீச்சர்.
என்னுடைய மாணவியும் கூட தமிழ் படித்தவ. இப்போ அவள் டான்ஸ் சொல்லி கொடுத்து கொண்டிருக்கிறா. டான்ஸ் படித்து முடித்து பிள்ளைகளுக்கு படிப்பிச்சு கொண்டிருக்கிறா. அந்த ரீதியிலே அவள் இந்த நத்தார் ஒன்று கூடலுக்கு இந்த ஒளிவிழாக்கு அவள் ஒரு நாட்டிய நாடகம் தயாரித்து கொண்டு வந்திருக்கின்றார். வெகு சிறப்பாக இருக்கும். அந்த நாட்டிய நாடகத்தின் விளக்கத்தை சுருக்கமாக சொல்ல போகின்றார். அதுக்கப்புறம் அந்த நாட்டிய நாடகத்தை நீங்கள் நேராக பார்க்கும்போது உங்களுக்கு விளக்கமாக இருக்கும். அந்த சுருக்கத்தை இருக்கா சொல்லுங்க டிலுக்சியா.
ஓம், கண்டிப்பாக. அம், அ, முந்தின காலத்தில் கிறிஸ்துவுக்கு முன் நடந்த ஒரு நிகழ்ச்சி தான் இது.
ஆ
அ, அப்பொழுது அம், ஏசப்பா பிறக்கிறதுக்கு முன்னாடி அ, யூதர் அ, அரசர் தான் இருந்தவர். அவர் வந்து இரண்டு வயதுக்குரிய குழந்தைகள் எல்லாரையும் அ, கொல்லணும் என்று அவருடைய நோக்கம் வந்தது. அதில் இயேசுநாதரும் அந்த பருவ குழந்தையாக இருந்ததனால், பிறந்த நேரம் இருந்ததனால் அவரையும் அ, கொல்லணும் என்றதுக்காக தான் அந்த அம், நோக்கம்.
ம் ம்
அதில் மரியாவும் யோசப்பும் அ, தப்பி செல்றது தான் அவங்களுடைய அந்த கதை.
ஆ
அ, நாட்டிய நாடகம்ன்றதால் அ, பெண்கள், ஆறு பெண்களும் அதில் ஆடுவார்கள். அந்த எகிப்து இணைத்திருக்கிறோம் யா.
இணைத்திருக்கிறீங்க இணைத்திருக்கிறீங்க.
ஏனென்று சொன்னால் அந்த ஒரு எகிப்து ட ஸ்டைலில் நாங்கள் கொண்டு போகிறனால அவங்க அந்த உடை ஆபரணங்கள்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்லா அழகாக சிரித்து சிரித்து வித்தியாசமாக இருக்கும்.
ஆ ஆ வித்தியாசமாக இருக்கும்.
இந்த சோகமான ஒரு நேரத்தை வரும்போது கூட அவங்க அந்த முகங்கள் எல்லாம் பார்க்க சோகமாக தான் இருக்கும். அவங்களை பார்த்து அழுவார்கள். அதே மாதிரி அஹ், எங்களுடைய ஏஞ்சல்ஸ் ரெண்டு பேரும் இருக்கிறாங்க. அவங்க யோசப்புக்கும் மரியாவுக்கும் இருந்தவங்க.
ம்
அவங்க வந்து எப்போவுமே அவங்க கூடவே இருந்தாங்க, நல்லதுக்கும் சரி கெட்டதுக்கும் சரி. அதனால் இதுதான் கதை, மு- முழு முழு கதை இதுதான்.
ம்
எகிப்து காலத்தில் நடந்த ஒரு கலை கதையாக இருந்தது.
ம்
அம், அது தாண்டி அவர் இந்த கொலை கொலை நடந்த பிறகும் இயேசுநாதரை அவங்க காப்பாற்றி அவரை மண்ணில் அஹ், காட்டினதுக்காகத்தான் இந்த ஒரு நாடகம், அஹ், இந்த ஒரு நல்ல ஒரு நாட்டிய நாடகம் இது முடிஞ்சு போயிட்டு.
ம் நாட்டிய அதை மெருகூட்டி வடிவாக கொண்டு வந்து வச்சிருக்கிறீர்கள்.
ஓ.
உண்மையிலே கேட்கவுமே மிகவும் சந்தோஷமாக இருக்கின்றது. நீங்களும் இந்த நாட்டிய நாடகத்தை பார்த்து மகிழுங்கள். உங்களுடைய இந்த இதை பார்த்துட்டு எப்படி இருக்கின்றது என்பதை நீங்களும் அதன் கருத்துக்களை கூறுங்கள் என்று கூறிக்கொண்டு இந்த நாடக நாட்டிய நாடகத்துக்குள்ளேயே போவோம் வாருங்கள்.
உயர்வாக வந்தவர் கதை சொல்வோம், வந்தவர் கதை சொல்வோம். தெய்வமே மனுவாக மரியாளின் மடி தன்னில் தவழ்ந்திட்ட கதை சொல்லுவோம். நாமே தவழ்ந்திட்ட கதை சொல்லுவோம். வழி தன்னை இகமே மகிழ்ந்திடவே இனிதாக உரைத்திடவோம். தூதர்கள் பாடிட, ஆயர்கள் ஆடிட, ஞானிகள் தேடிடும் நாயகனின் கதை சொல்வோம். உலகினை மீட்கவே ஒளியாய் உயர்ந்திட்ட உன்னத குழந்தையின் அருளினோம். தெய்வமே மனுவாக மரியாளின் மடி தன்னில் தவழ்ந்திட்ட கதை சொல்லுவோம். நாமே தவழ்ந்திட்ட கதை சொல்லுவோம்.
வாழ்க மாதேவன் அருளை கண்டடைந்தீர். பெண்களுள் நீரே ஆசிர் பெற்றீர். உம் வயிற்றில் மெசியா வாசம் செய்வார். ஆ ஆ ஆ. முன்னோர்கள் உரைத்த வாக்கின்படி ஆ ஆ ஆ நன்னாளில் தேவன் வந்துதிப்பார். ஆ நற்செய்தி சொல்ல நாதன் வருவார். நற்செயல் புரிய தேவன் வருவார். உம்மால் எழுவார், உலகில் ஒளிர்வார். உலகே மலரும் தேவன் வரவார்.
இதழும் கணவனை அறியேனே, நான் கணவனை அறியேனே. இயற்கையிலே நடந்ததில்லை, இறைவனே பதில் சொல்வீர், இறைவனே பதில் சொல்வீர்.
ஆவியானவர் உம்மில் எழுவார். உதரத்தில் தோன்றிடும் உன்னதரே, உண்மையின் ஆவியால் தோன்றினாரே. ஆ ஆ ஆ ஆ.
அருள்மிகு ஆண்டவர் உம்மோடு இருக்கிறார். நீர் தூய ஆவியால் கருவுற்று ஒரு மகனை பெறுவீர். இயேசு என்னும் பெயரிடுவீர். அவர் கடவுளின் மகன் எனப்படுவார்.
நான் ஆண்டவரின் அடிமை, உம் சொற்படியே எனக்கு நிகழட்டும். ஆண்டவர் அடிமை, நான் ஆண்டவர் அடிமை. வார்த்தையால் ஆகிடுமே, ஆண்டவர் வார்த்தையால் ஆகிடுமே. வல்லமை பொருந்திய தேவன் அவரே, அவரால் ஆகுமே, அனைத்தும் அவரால் ஆகுமே. மரி பெற்றீர் உம் வயிற்றில் மெசியா வாசமான்.
தந்தையே தந்தையே வாழ்க, இயேசுவை வளர்க்கும் தந்தை வாழ்க. மரியாளை ஏற்றிட அஞ்ச வேண்டாம், அவர் வயிற்றின் குழந்தை இயேசுவன்றோ. ஆ ஆ ஆ ஆ.
யோசேப்பே, உம் மனைவி மரியாவை ஏற்றுக்கொள்ள அஞ்ச வேண்டாம். அவர் கருவுற்றிருப்பது தூய ஆவியால் தான். அவர் வயிற்றில் வளரும் குழந்தை இயேசு கடவுளின் மகனாவார்.
தந்தையே தந்தையே வாழ்க, இயேசுவை வளர்க்கும் தந்தை வாழ்க. மரியாளை ஏற்றிட அஞ்ச வேண்டாம், அவர் வயிற்றின் குழந்தை இயேசுவன்றோ. ஆ ஆ ஆ ஆ. விண்ணகமே மகிழ்ந்தது, ஆ மண்ணகமே மகிழ்ந்தது. ஆ விண்ணகதேவன் மண்ணகவேந்தன் மனித மண்ணில் பிறந்தார். விண்ணக தேவன் இன்று மண்ணில் பிறந்தார். மண்ணக வேந்தன் இன்று மண்ணில் உதித்தார். விண்ணக தேவன் இன்று மண்ணில் பிறந்தார். மண்ணக வேந்தன் இன்று மண்ணில் உதித்தார். மகிழ்ந்து பாடுவோம், புகழ்ந்து ஆடுவோம். மகிழ்ந்து பாடுவோம், புகழ்ந்து ஆடுவோம். மன்னவரை வணங்கி வாழ்த்தி பாடுவோம். மன்னவரை வணங்கி வாழ்த்தி பாடுவோம். சரி நிக பனி க பனி க சரி நி ச ப க ப நி க ப மாந்தர்க்கு இன்று விடுதலை அன்றோ, மாதேவன் மண்ணில் மலர்ந்ததால் அன்றோ. பார்வையற்றோரும் பார்வை பெறவே, செவி குணலற்றோரும் குணமது பெறவே, தீய ஆவியில் விடுதலை பெறவே, தூய வார்த்தையால் ஆறுதல் பெறவே. விண்ணக தேவன் இன்று மண்ணில் பிறந்தார். வேந்தன் இன்று மண்ணில் உதித்தார். விண்ணக தேவன் இன்று மண்ணில் பிறந்தார். மண்ணக வேந்தன் இன்று மண்ணில் உதித்தார்.
அஞ்சாதீர்கள், எல்லா மக்களுக்கும் மகிழ்வூட்டும் நற்செய்தி உங்களுக்காக தாவீதின் ஊரில் மெசியா பிறந்திருக்கிறார். குழந்தையை தீவனத் தொட்டியில் கிடத்தியிருப்பதை காண்பீர்கள். வாருங்கள், நாமும் சென்று குழந்தையை வணங்குவோம்.
தன்னானே தனன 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 தன்னானே தனன தானானே தன்னானே தனன தானானே தன்னானே தனன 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 தன்னானே தனன தானானே தன்னானே தனன தானானே.
காடு மேடு ஓடி வாழும் இடையர் நாங்களே, எங்கள் ஆடு மாடு தேடி மேய்க்கும் கடையர் நாங்களே. வாழ்த்த வந்தோமே பாலகனை வணங்க வந்தோமே. தன்னானே தனன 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 தன்னானே தனன தானானே தன்னானே தனன தானானே. வெயிலினிலே தனன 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 கடும் வெயிலினிலே தனன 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 தன்னா கடும் குளிரினிலே தனன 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 கடும் வெயிலினிலே தனன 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 நன்னா கடவுளை நம்பித்தானே வாழ்ந்திருந்தோம், எங்க கடவுளின் வரவு பார்த்து காத்திருந்தோம். கடவுளை நம்பித்தானே வாழ்ந்திருந்தோம், எங்க கடவுளின் வரவு பார்த்து காத்திருந்தோம். கடவுளே குழந்தையாக வந்ததுவே, கடவுளே குழந்தையாக வந்ததுவே, கடவுளே மனிதனாக பிறந்ததுவே, கடவுளே மனிதனாக பிறந்ததுவே. தன்னானே தன்னானே தனன தானானே தன்னானே தனன தானானே. அகிலம் போற்றும் அரசனாக அவனி எங்கும் ஆள்பவனாக அவதரித்த புருஷனாக அரங்கினுள்ளே ஏரோதுவாக. உலகில் உதித்த ஒளி நானே, உலகில் எனக்கு நிகர் ஏது? யூத குலத்தின் நம்பிக்கையே, வேதங்களை நன்கு கற்றவனே, பாதகங்கள் செய்ய அஞ்சிடேனே, பாறையாளும் நல்ல செங்கோலனே. ஐயனே அரசே என் சொல்வேன் என்றே,
விண்ணையாள மண்ணையாள மாவேந்தன் மண்ணில் பிறந்தார். வேதங்கள் சொல்கிறதே, சாஸ்திரங்கள் சொல்கிறதே, வேந்தர் பிறப்பாராம் பெத்லகேமிலே. அரசே, நீர் எமக்கு அரசர்தான். ஆனால் உம்மை விட ஓர் பேரரசர் எம் மண்ணிலே பிறந்திருக்கிறார். மறைநூல்களும் வேதங்களும் அப்படியே சொல்கின்றன. என்ன சொல்கிறாய்? என்னை விட வேறொரு அரசனா? எனக்கு எதிராக எழும் எந்த அரசையும் பொடிப்பொடியாக்குவேன். நானே எக்காலத்துக்கும் அரசன். அரசன் ஒருவன் நானே இருக்க இன்னொரு அரசர் பிறப்பதுண்டோ? எவரும் பிறந்தால் சிரமறுப்பேன், எப்போதும் நானே அரசே. என்னையும் வெல்ல வேறொரு அரசன் எங்கிருந்தாலும் கொல்லுவேன் அன்றோ. ஆணவம் உள்ள அரசனே, ஆளுகை செய்யும் வேந்தனே, ஆட்சி அமைத்திடும் மன்னனே, ஆயிரம் காலம் நானன்றோ. வானத்தில் தோன்றிய விண்மீன்கள் எங்கள் வானக தேவனை காட்டியதே. ஞானத்தில் சிறந்த வானவராம் எங்கள் வானக தேவர் வந்துதித்தார். வாருங்கள் வாருங்கள் தோழர்களே, வணங்கி துதிப்போம் தோழர்களே. வாருங்கள் வாருங்கள் தோழர்களே, வணங்கி துதிப்போம் தோழர்களே. மறைந்தே ஒளிரும் தாரகை ஒளியில் தடம் பதித்தே நடப்போமே. குறைகள் தீர்க்கும் குமரன் பாதம் தரை பதித்தே வணங்குவோம். மறைந்தே ஒளிரும் தாரகை ஒளியில் தடம் பதித்தே நடப்போமே. குறைகள் தீர்க்கும் குமரன் பாதம் தரை பதித்தே வணங்குவோம். கையில் வெள்ளை போளமும் வாசனை திரவியம் கொண்டு வந்தோம், கொண்டு வந்தோம். வெள்ளை போளமும் வாசனை திரவியம் கொண்டு வந்தோம், கொண்டு பாலன் கையில் கொடுத்து நாமும் அமைதியோடு திரும்புவோம். வானத்தில் தோன்றிய விண்மீன்கள் எங்கள் வானக தேவனை காட்டியதே. ஞானத்தில் சிறந்த வானவராம் எங்கள் வானக தேவர் வந்துதித்தார். ஞானிகளே, வேதங்களை கற்ற வேந்தர்களே, ஏரோதின் ஆளுகைக்குள்ளே வந்த நோக்கம் என்ன? ஞானிகளே, வேதங்களை கற்ற வேந்தர்களே, ஏரோதின் ஆளுகைக்குள்ளே வந்த நோக்கம் என்ன? அரசே, உம்மை தாழ் பணிந்தோம். மண்ணையாள விண்ணையாள பேரரசர் மெசியா பிறந்துள்ளார். அவரை வணங்க வந்தோம், அவரை வாழ்த்த வந்தோம். வாருங்கள், அவரை வணங்குவோம். நீங்கள் சென்று முதலில் அவரை வணங்குங்கள். அவர் எங்கே பிறந்துள்ளார் என்பதை எனக்கு சொல்லுங்கள். நானும் வருவேன், நானும் வருவேன், வணங்குவதற்கு வருவேன். வானத்தில் தோன்றிய விண்மீன்கள் எங்கள் வானக தேவனை காட்டியதே. ஞானத்தில் சிறந்த வானவராம் எங்கள் வானக தேவர் வந்துதித்தார். வாருங்கள், வாருங்கள் தோழர்களே, வண
ஞானிகளே, ஏரோது குழந்தை இயேசுவை கொல்லத் தேடுகிறான். வேறு வழியாக நான் யோசேப்பே, மரியாளையும் குழந்தையையும் எகிப்து தேசத்துக்கு கொண்டு செல். ஏரோது குழந்தையை கொல்லத் தேடுகிறான். அரசே, குழந்தை இயேசுவை கொண்டு தப்பியோடுகிறார்கள். அந்த குழந்தையை எப்படி கண்டுபிடிப்பது? என் ஆளுகைக்குள் இருந்து தப்ப நினைப்பதா? வீரர்களே, என் ஆளுகைக்குள்ளே இருக்கிற இரண்டு வயதுக்கு உட்பட்ட ஆண் குழந்தைகளை எல்லாம் வெட்டி சாயுங்கள். எங்கே இயேசு? எங்கே மெஸ்ஸி?
ஏரோது எந்த நாளும் அறியாரோ, பாராளும் எந்தன் பலமதை அறியாரோ, வீரத்தில் வேங்கை வீரமதை அறியாரோ, தூரத்தில் சென்றாலும் துரத்தியே கொள்வேனே. ஏரோது எந்தன் அதிகாரம் அறியாரோ, பாராளும் எந்தன் பலமதை அறியாரோ, வீரத்தில் வேங்கை வீரமதை அறியாரோ.
என் உயிரே இரத்த வெள்ளத்திலே, ஐயோ என் குழந்தை இரத்த வெள்ளத்திலே, ஐயோ என் உயிரே இரத்த வெள்ளத்திலே.
இரு வயது குழந்தைகள் யாராக இருந்தாலும் கூர்வாளால் குத்தியே கொலை செய்வேன் நானே. கூக்குரல் இனிமேல் வான் மட்டும் எட்ட ரத்தங்கள் ரத்தங்கள் காணட்டும் தேசம். யாராக இருந்தாலும் கூர்வாளால் குத்தியே கொலை செய்வேன் நானே. கூக்குரல் இனிமேல் வான் மட்டும் எட்ட ரத்தங்கள் ரத்தங்கள் காணட்டும் தேசம்.
இரத்த வெள்ளத்திலே, ஐயோ என் உயிரே இரத்த வெள்ளத்திலே, ஐயோ என் குழந்தை இரத்த வெள்ளத்திலே, ஐயோ என் உயிரே இரத்த வெள்ளத்திலே. பெற்றேனே முத்தான முத்தான என் செல்வமையா, பத்து மாதம் சுமந்து பெற்றேனே முத்தான முத்தான என் செல்வமையா. நெஞ்சு பொறுக்குதில்லையே மகனே, நெஞ்சு பொறுக்குதில்லையே நோகனே, எங்கே சென்று சொல்வேன், எங்கே சென்று சொல்வேன்.
பிறந்த பாலனை புகழ்ந்திடுவோம். விண்ணிலே இருந்து மண்ணிலே பிறந்த பாலனை புகழ்ந்திடுவோம். எங்கள் கலைகள் விண்ணிலே இருந்து மண்ணிலே பிறந்த பாலனை புகழ்ந்திடுவோம்.
வேதனைகள் இங்கு மறைந்தன, சோதனைகள் இங்கு குறைந்தன, சாதனையாளர் மண்ணில் பிறந்தார், போதனையாளர் வந்துதித்தார். போற்றுவோம் மொழியால், சாற்றுவோம் மலரால், மொழியால் சாற்றுவோம் மலரால், வாழ்த்துவோம் தமிழால், வாழிய வாழியவே. விண்ணிலே இருந்து மண்ணிலே பிறந்த பாலனை புகழ்ந்திடுவோம்.